வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. நேற்றைக்கு முந்தைய தினம் நான் ஒரு காணொளி ஒன்று என்னுடைய சேனலில் பதிவிட்டிருந்தேன். நான் அதாவது தமிழர் பகுதியான தலைமன்னார் பகுதியில் நடைபெற்ற ஒரு ஒரு ஒன்பது வயது சிறுமிக்கு நடைபெற்ற ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி நான் பதிவிட்டிருந்தேன். நான் அதை பற்றி ஒரு காணொலியாகத்தான் இது இந்த ஒரு காணொலியும் இருக்க போகின்றது. என்றால் அதை பற்றி ஒரு சில விடயங்கள் இதில் கதைக்க வேண்டி இருக்கின்றது. அந்த காணொலியில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீர்கள், இப்படி நீங்கள் கோபமடைந்து பேசி நாங்கள் பார்த்ததில்லையக்கா, நீங்கள் ஏன் இவ்வளவு கோபமாக கதைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி. நிச்சயமா அந்த விடயத்தை பற்றி கதைக்கின்ற பொழுது கோபப்படாமல் கதைத்தால் தான் ஆச்சரியம் என்றால் அப்படிப்பட்ட ஒரு விடயம்தான். அந்த சிறுமிக்கு பத்து வயது என்று சொல்கின்றோம், ஆனால் இன்னும் அந்த பத்தாவது பிறந்த நாளை அந்த சிறுமி இந்த வருடத்துல கொண்டாடல. அப்படி இருக்கின்ற பொழுது ஒன்பது வயதாக இருக்கக்கூடிய அந்த சிறுமிக்கு ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கின்றது. அதை பற்றி நாங்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்றதுதான் இன்றைய ஒரு காணொலியின் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. காரணம், அந்த காணொலிக்கு கீழே வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. நீங்கள் இருபத்தி ஏழாயிரம் பேருக்கிட்ட நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அதில் வந்து நூற்றி முப்பத்தி மூன்றோ ஏதோ உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவிட்டிருக்கிறீர்கள். அவ்வளவு கருத்துக்களுமே நான் வாசித்திருந்தேன். நிறைய பேருக்கு நான் என்னுடைய லைக்கை வந்து கொடுத்திருந்தேன். நான் அவ்வளவு கருத்து பதிவு பதி பதிவை வந்து நான் வாசித்திருக்கின்றேன் என்று சொல்லி நான் உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் கொடுத்திருந்தேன். அதையும் விட சில கருத்துக்களை வந்து நான் வாசித்தேன்னா நான் அதுக்கு நான் எந்த ஒரு இதுகளும் வந்து கொடுக்கல, லைக்கோ ஹார்ட்டோ எதுவுமே கொடுக்கலை. காரணம் இருக்கின்றது. அதை விட இந்த ஒரு விடயத்தை பற்றி என்னுடைய மனதில் எழுந்த கேள்வி, இதே கேள்விகள் நிறைய பேருக்கு எழுந்திருக்கலாம். இது இந்த கருத்து வந்து உங்களுடன் ஒத்தும் போகலாம். சில பேர் வந்து இதென்ன நீ இப்படிலாம் காய்ச்சி கொண்டிருக்கிற என்ற மாதிரியும் கேட்க தோணும். இருந்தாலும் பரவாயில்லை, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை நீங்க லாஸ்ட்ல உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்தது பதினைந்தாம் தேதி அந்த சிறுமி காணாமல் போனவர். பதினாறாம் தேதி காலையில அந்த சிறுமி வந்து சடலமாக மீட்கப்பட்டார். பதினேழாம் தேதி அந்த சிறுமியினுடைய பிரேத பரிசோதனை முடிவுகள் வெளியாகி இருந்தது. ஆகவே என்னதான் பதினைந்தாம் தேதியும் பதினாறாம் தேதியும் ஒரு ஐயப்பாடு இருந்தாலும், ஒருவேளை இப்படி நடந்திருக்குமோ என்கின்ற ஒரு ஐயப்பாட்டில் யாருமே எதுவுமே செய்யாமல் இருந்தாலும் கூட பதினேழாம் தேதி உறுதிப்படுத்தப்பட்டது. பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கழு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அதன் பின்னராக பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விடயம் நான் சொல்லுகின்ற பொழுது நீங்களே உங்களை ஆராய்ந்து கொள்ளுங்கள், நான் எதுவும் சொல்வதற்கில்லை, நீங்களே உங்களை ஆராய்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய தமிழர் பகுதியில் நடந்த ஒரு சில நிகழ்வுகளை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தென்னிந்திய தொலைக்காட்சியான சரிகமப நிகழ்ச்சியில, ஜீ தமிழ் தொலைக்காட்சியில சரிகமப நிகழ்ச்சியில வென்று வந்த கில்மிஷா அவர்களை எல்லா மக்களுமாக இணைந்து உலகத் தமிழர்களை பார்த்து வியக்கின்ற அளவுக்கு, திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு பெரிய நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்து வரவேற்றிருந்தார்கள். இது எல்லாருக்குமே தெரியும். அதை விட இப்ப நேற்றைக்கு அல்லது நேற்றைக்கு முந்தைய தினமாக இருக்கணும், வடமராட்சியில வந்து மறுபடியுமாக கில்மிஷா அவர்களுக்கு ஒரு வரவேற்பு நிகழ்வு, ஒரு பெரிய பாராட்டு விழா ஒன்று வைத்திருந்தார்கள். அதுக்குமே உண்மையிலேயே பாராட்டத்தக்கபடி அந்த சிறுமியினுடைய ஒரு சிறுமியை பாராட்டி நீங்கள் பாராட்டு விழாக்கள்லாம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனை நான் எந்த ஒரு குறையும் சொல்லவில்லை. அதை விட இன்னொரு விஷயம், சந்தோஷ் நாராயணன் அவர்களினுடைய கன்சர்ட் நடந்திருந்தது. அதன் பின்னராக ஹரிஹரன் சார் அவர்களினுடைய ஒரு லைவ் இன் கன்சர்ட் நிகழ்ச்சி நடைபெற்றிருந்தது. இந்த நிகழ்ச்சிகள் தொடர்பாக ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்திருந்தது, எல்லாருக்கும் தெரியும். அந்த நிகழ்ச்சியை பற்றி நானும் கதைத்திருந்தேன். அதுல இருந்து ஒரு சில விமர்சனங்களையும் நானுமே முன்வைத்திருந்தேன். அதுல நிறைய பேர் வந்து கேட்ட கேள்வி, யாழ்ப்பாணத்திலே இருந்து கொண்டு நீங்கள் என்னத்துக்கு இப்படி யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் என்று குறை சொல்கின்றீர்கள் அப்படி என்று சொல்லி. ஆனால் நான் அடுத்த காணொலியில் நான் ஒரு விடயத்தை சொல்லியிருப்பேன். ஒருவேளை அந்த யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் என்று நான் முன்வைத்தது தவறாக இருக்கலாம். ஏனென்றால் அங்கு வந்து எல்லாருமே வந்திருந்தார்கள், எல்லா பகுதியிலுமே வந்திருந்தார்கள். ஆகவே நான் அப்படி தனிப்பட்ட விதமாக யாழ்ப்பாணம் என்று கதைத்திருக்க கூடாது. எல்லாருமே தான் பொதுவாக வந்திருந்தார்கள். ஆகவே அந்த ஒரு பிழையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்லி நான் அந்த காணொலியில வந்து என்னுடைய கருத்தை பதிவிட்டிருந்தேன். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த நிகழ்ச்சி தொடர்பாக பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியின் பின்னராகவும் நிறைய பேர் நீங்கள் உங்களுடைய விமர்சனங்களை கொடுத்திருந்தீர்கள். அந்த விமர்சனத்துல வந்து அந்த விமர்சனத்தினுடைய ஒரு பகுதியாக நிறைய மாற்றங்களும் வந்திருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிகழ்ச்சியில யாருக்கெல்லாம் பார்க்க முடியாமல் போனதோ, ஹரிஹரன் நிகழ்ச்சியில யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியாமல் போனதோ அவர்களுக்கு நாங்கள் உங்களுடைய பணத்தை திருப்பி தருகின்றோம் என்று சொல்லி அந்த ஏற்பாட்டு குழுவினர் வந்து தெரிவித்திருந்தார்கள். இது ஒரு புறம் இருக்க, இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பத்துல குஷ்பு அவர்கள் வருவதாக இருந்தது இல்லையா? இருந்தாலும் அது தொடர்பாக நிறைய கருத்துகள் வந்து அவருக்கு எதிராக எழுந்ததை அடுத்து அவர் உடனடியாக அந்த நிகழ்ச்சியிலிருந்து நீக்கப்பட்டு அவர்தான் அறிவிப்பாளராக வருவதாக இருந்தது. அதன் பின்னராக அந்த எதிர்ப்புகளின் காரணமாக அவர் வராமல் டிடி அவர்களை அழைத்து வந்தார்கள். இது ஒரு புறம் இருக்க, இப்ப டிடி அவர்களுக்கு, அதாவது நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், நீங்கள் சமூக ஊடகங்கள்ல நீங்கள் போடக்கூடிய ஒரு கருத்துன்றது பாரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் யாருமே அந்த குஷ்பு அவர்களினுடைய வருகைக்கு எதிர்த்தவர்கள் யாருமே நேரடியாக இங்கிருந்து பிளைட்டு பிடிச்சி இந்தியாவுக்கு போய் அங்க நீங்க நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வரையில. எல்லாருமே சமூக ஊடகங்கள் தான் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருந்தீர்கள். அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாக அவர் வந்து வராமல் இருந்தார். அப்படியாக நீங்கள் சமூக ஊடகங்கள்ல சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்துகளுக்கும் அதனுடைய பலனும் அதனுடைய விடயங்களும் வந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். ஏன்னால் அப்படி ஒரு பெரிய ஒரு விடயமாகத்தான் இன்றைக்கு சமூக ஊடகங்கள் பார்க்கப்படுகின்றது. நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் அங்கு உற்று நோக்கப்படும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஹரிஹரன் நிகழ்ச்சியில வந்து ஆரம்பத்துல நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர் இந்திரகுமார் அவர்கள் சொன்ன ஒரு வசனம், அதாவது இங்கு வர்றதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை என்கின்ற அந்த ஒரு வசனத்தை அவ்வளவுத்துக்கு பெருசாக எல்லாருமே பேசியிருந்தோம், நான் உட்பட எல்லாருமே பேசி பதிவுகள் போட்டிருந்தோம். அது புலை அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பதிவுகள், அதாவது முகநூல் பக்கமோ இல்லாட்டி எந்த ஒரு சமூக ஊடகங்களை திறந்தாலோ இந்த செய்தியை தாண்டி வேறு எந்த ஒரு செய்தியையுமே பார்க்க முடியாது, அப்படியாக நிறைந்திருந்தது அந்த சமூக ஊடகங்கள். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை முடிவடைந்து எல்லாம் ஓய்ந்து விட்டது, எல்லாமே பிரச்சனை முடிந்து விட்டது.
இந்த ஒரு சிறுமியினுடைய நிகழ்வு நடந்ததும் இதே மாதிரியாகத்தான் ஒரு சம்பவம் நடக்கும், ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படும், இந்த சிறுமிக்கான தீர்வு உடனடியாகவே கிடைக்கும் அப்படி என்கின்ற ஒரு எண்ணப்பாட்டில் நான் இருந்தேன். நான் என்ன மாதிரியாகவே நிறைய பேர் நீங்கள் யோசித்திருப்பீர்கள். ஆனால் இதை யாருமே பேசல, யாருமே பேசலன்னு சொல்ல வரையில. நான் இப்போ நிறைய பேர் ஒரு நூற்றுக்கு எண்பது பேர் பேசியிருக்கீங்கன்னா இருபது பேர் பேசலை என்று சொல், நூற்றுக்கு எண்பது வீதம்னு சொல்லல, அதில் இருபது பேர் பேசியிருக்கிறீர்கள், எண்பது பேர் பேசவில்லை என்றுதான் நான் சொல்ல வருகின்றேன். இதுல நீங்களே உங்களை பரிசீலித்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுடைய பக்கங்களையோ உங்களுடைய முகநூல் பக்கங்களையோ அல்லது நீங்கள் பதிவிடுகின்ற விடயங்களையோ நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அல்லது ஏனைய நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் போராடினீர்களோ, தொடர்ச்சியாகவும் நீங்கள் போராடி கொண்டிருந்தீர்களோ, அவர்களில் எத்தனை பேர் நீங்கள் இந்த சிறுமிக்காக உங்களினுடைய கருத்துக்களை உங்களுடைய குரலை நீங்கள் கொடுக்கவில்லை என்றதை நீங்களே நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சரி, இன்றைக்கு நடந்து இந்த பதினேழாம் தேதி அந்த சிறுமியினுடைய பிரேத பரிசோதனை முடிவடைந்தது. இன்றைக்கும் நேற்றைய தினமும் சமூக ஊடகங்கள்ல இன்னொரு விடயம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த ஹரிஹரன் நிகழ்ச்சியை வந்து விஜய் டிவிக்கு விற்பதாக சொல்லப்பட்டிருந்தது. அதே மாதிரியாகவே நடந்திருக்கின்றது. அது தொடர்பாக ஒரு ப்ரொமோ ஒன்றை விஜய் டிவி அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தார்கள். அதாவது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இது ஒளிபரப்பப்படும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ப்ரொமோவை, அதாவது இன்றைக்கு கண்ணில் படுற ஒரு நார்மலாக படுற செய்தியில ஒரு நூற்றுக்கு எண்பது வீதம் அந்த செய்தி வர தக்கதாக அந்த ப அந்த ப்ரொமோவை எல்லாருமே பகிர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த சிறுமியினுடைய பேச்சு யாருமே கதைக்கவில்லை, அந்த சிறுமியினுடைய விடயத்தை பற்றி யாருமே கதைக்கவில்லை. இப்ப நீங்க கேட்கலாம், என்ன அந்த சிறுமியை பற்றி சிறுமியை பற்றி என்ன சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்களே, நீங்க என்ன அப்படி பெரிய பங்களிப்பு செய்துட்டீர்கள் இதுல என்றா, என்னால என்ன முடியுமோ அதை நான் செய்கின்றேன். இந்த இந்த யூடியூப் சேனல் நான் ஆரம்பித்ததுல இருந்தே எனது ஈடுபாடு வந்து செய்தித்துறையில உங்களுக்கான விழிப்புணர்வு பதிவுகளை தருவது வந்து என்னுடைய ஒரு கடமைப்பாடாக நான் உணர்ந்தேன். அது சம்பந்தமாக இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் நடந்திருக்கின்றது, இது போன்றவர்கள் எங்கள் மத்தியிலும் இருப்பார்கள், உங்களுடைய பிள்ளைகளை நீங்களும் கவனமாக வைத்திருங்கள், யாரையும் நம்பாதீர்கள் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றதுக்காக நான் என்னால் முடிந்த அளவுக்கு நான் அந்த ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சட்டத்தரணிகள் இருப்பார்கள், அவர்கள் என்ன செய்யலாம், இதனை எல்லாருமாக இணைந்து அவர்கள் இதுக்கான ஒரு தீர்வை கொடுக்கலாம். இதே சமயம் ஒரு பக்கத்தால பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் இருக்கிறார்கள், அவர்கள் வந்து இப்போ ஒரு பத்து வருடங்கள் கழித்து ஒரு தண்டனை கொடுப்பதற்கு பதிலாக ஒரு குறுகிய காலத்துக்குள்ள இதற்கான ஒரு தண்டனையை கொடுக்கலாம். ஆகவே இப்படியான மாற்றங்களை ஒவ்வொருத்தரும் தங்களால் என்ன முடியுமோ அதனை வந்து செய்யலாம். ஆகவே ஒரு ஒரு விடயம் என்றது பெரிய பேசு பொருளாக மாறுவதும் அது அப்படியே முடங்கி போவதும் சமூக ஊடகங்களால் என்றது வந்து ஒருத்தருமே மறக்க முடியாது. அதுதான் உண்மை. ஒரு விடயத்தை பெருசாக கதைக்கிறதால அதில் அதுல ஏதோ எல்லா விஷயமும் இருக்குன்றது இல்லை. இந்த ஹரிஹர நிகழ்ச்சியில எதுவுமே இல்லை, ஆனால் அது பெரிதாக பேசப்பட்டது. ஆனால் பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் வந்து பேசாமல் இருப்பதால அது அப்படியே இல்லாமலே அழிந்து போகிறது. அல்லாட்டி எப்படி யோசிக்கிறார்களோ தெரியவில்லை. நிறைய பேர் வந்து அந்த ஹரிஹரன் நிகழ்ச்சி சம்பந்தமாக நான் போட்ட பதிவுக்கு நிறைய பேர் சொன்ன விஷயம் அதுதான், நீங்களே ஏன் எங்களினுடைய இனத்தை பற்றி நீங்களே தவறாக கதைக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இந்த விடயமும் வந்து ஏன் நாங்கள் கதைத்து வெளியில எங்களை பற்றியே நாங்கள் தவ தவறாக கதைக்க வேணுமோ என்று சொல்லிட்டு ஒருவேளை கதைக்காமல் இருக்கிறார்களான்றது கூட எனக்கு தெரியவில்லை. இது என்னுடைய சந்தேகம்தான். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் நான் அந்த க இறுதியாக போட்ட அந்த காணொலியில நான் நினைத்தேன், இதுல வந்து இப்போ வழமையாக என்னுடைய காணொலிகள் பார்க்கிறவர்கள் வந்து ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்கள் ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்தால், ஒரு பத்து வீதமானவர்கள் அந்த காணொலிக்கும் சம்பந்தம் இல்லாமல் எதற்குமே சம்பந்தம் இல்லாமல் என் மீது ஏதாவது ஒரு விடயத்தை பற்றி சொல்லிவிட்டு போயிருப்பார்கள். அதை பற்றி நான் கூடுதலாக பொருட்படுத்துவதும் கிடையாது. என்றால் அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத ஒரு விடயம். அவர்களும் வந்து தங்களுடைய கருத்தை தங்களுக்கு விரும்பினார் போல சொல்லி போட்டு போகின்றார்கள். அதை பற்றி க யோசித்து நாங்கள் கவலைப்பட வேண்டிய விடயமும் இல்லை. ஆனால் இந்த ஒரு விடயத்துக்கு நான் யோசித்தேன், இதற்கு வந்து எல்லா மக்களும் தங்களினுடைய கருத்தை தெரிவிப்பார்கள், அவர்கள் வந்து தங்களினுடைய குரலை இந்த விடயத்துக்காக கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி. அதுலேயும் இல்லை, நாங்கள் அப்படியெல்லாம் கிடையாது, நாங்கள் என்ன அப்படியெல்லாம் செய்யணும், நாங்கள் அப்படி அடிமட்டமான ஆட்கள் தான் அப்படி என்று சொல்லுகின்ற விதமாகவும் ஒரு சிலர் இருக்கின்றார்கள் என்றது எனக்கு இந்த பதிவுகளில் இருந்து கிடைத்தது. அதை நான் உங்களுக்கு அருகில போடுறேன், நீங்களும் பார்க்கலாம். நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல ஐடியெல்லாம் வடிவா நீட்டாக போட மாட்டார்கள், ஏனென்றால் அவங்க தங்களுடைய அடையாள அடையாளம் படுத்த மாட்டார்கள் இல்லையா, அவர்களெல்லாம் ஒளிந்துதான் வருவார்கள். நிச்சயமாக என்னுடைய காணொலிகளை பார்க்கிறவர்கள் வந்து தமிழர்கள் தான். ஏனென்றால் நான் தமிழில் தான் கதைக்கிறேன். இப்போ வேற்றுமொழிக்காரன் வந்து என்னுடைய காணொலியை பார்த்து அவனுக்கு எதுவுமே புரிய போறது கிடையாது. கட்டாயமாக தமிழர்கள் தான் என்னுடைய காணொலியை பார்க்கின்றார்கள். ஆகவே இந்த பதிவை போட்டதும் ஒரு தமிழன் தான். அதைத்தான் நான் இங்க சொல்ல வாரேன். ஒருத்தர் போட்டிருக்கிறார், ஏதோ சொல்லுறி புரியல, நியூஸ் கேப்பமண்டு வந்தன் பாய். அதாவது நான் ஏதோ சொல்லி கொண்டிருக்கிறேன்னா அவருக்கு அது விளங்கலையா, மேபி நான் அவர் ஏதாச்சும் வேற மொழியிலிருந்து பார்க்கறதுக்கு விளங்கப்பட்டு வந்து அது புரியாம போச்சுதோ தெரியல. அப்படி சொன்னாலும் அவர் தமிழ்ல தான் தமிழ் தமிழ்ல தான் அவர் அந்த கருத்தை போட்டிருக்கிறார். அப்ப தமிழராக தான் இருக்கும். இந்த விடயம் தெரியாட்டி இனி என்னென்று அவருக்கு அதை தெரியப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அதை விட இன்னொருவர் செல்வ ரட்னம் உமாகரன் ஏழு எட்டு ரெண்டு, இதுதான் அவருடைய ஐடி நம்பர். இவர் வந்து போட்டிருக்கிறார், உன்னுடைய உருட்டுக்கட்டை நல்லா இருக்கிறது, போதை வஸ்து நல்லா சாப்பை அடிக்கிறார். எனக்கு இதுல அர்த்தம் தெரியாது நிச்சயமா. நான் அவர் அந்த உன்னுடைய உருட்டுக்கட்டை நல்லா இருக்கு போதை வஸ்துன்றது என்ன சொல்ல வந்திருக்கிறேன்னா, நான் போதை வஸ்து அவர் பாவித்து அந்த சம்பவம் நடந்ததுன்றது நான் சொல்லுறது வந்து அவர் உருட்டுகிறேன், அதாவது நான் சும்மா சொல்றேன்னு சொல்லி அவர் சொல்ல வாரர் போல நடக்குது. ஒருவேளை அந்த சம்பவமே நான் சும்மா சொல்றேன்னு அவர் யோசிக்கிறார், அல்லாட்டி என்னன்றது தெரியல. அல்லாட்டி ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நபராகவும் இவர் இருக்கலாம். அதாவது அந்த அந்த சிறுமியுடன் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு குற்றவாளி இருக்கிறார் இல்லையா, அந்த நபர், அவருக்கும் இவருக்கும் வித்தியாசம் இருக்கிறதாக எனக்கு தெரியல. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நபராக கூட இவர் இருக்கலாம். அதை விட இன்னொருவர் யூசர், இவர் வந்து பேர் போடாம ஒரு நார்மல் ஐடியிலிருந்து வந்திருக்கிறார். ஹலோ, உங்களுக்கு அடுப்படியில் வேலை இல்லையா? இதுக்கு பிறகு அந்த கமெண்டை நான் ஃபுல்லாக வாசிக்க தேவை, பெரிய பந்தியா போட்டிருக்கிறேன், அதுக்கு பிறகு நான் வாசிக்க தேவையில்லை நினைக்கிறேன். ஆனாலும் அவர் பின்னுக்கு போட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்யாவை பற்றி நான் ஒரு விடயம் சொல்லியிருந்தேன். அதை பற்றி எல்லாம் என்னத்துக்கு இங்கே கதைச்சு கொண்டு முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டுக்கும், நடக்கிறதை பற்றி கதை இங்கோன்னு சொல்லி போட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப்போர் நடந்தது. ஆனால் இற்றை வரைக்கும் நாங்கள் அதை பற்றி கதைத்து கொண்டுதான் இருக்கின்றோம். பத்து வருடங்களுக்கு மேலாகிவிட்டது, ஆனால் இற்றை வரைக்கும் கதைக்கின்றோம். காரணம், அது ஒட்டுமொத்த தமிழர்களினுடைய வலி. ஆகவே இது வந்து சர்வதேசத்துக்கு தெரிய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கதைக்கின்றோம். இப்படியான பிரச்சனைகள் எங்கள் நாட்டில் நடந்தது என்று சொல்லி இத்த வரைக்கும் அதை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஒவ்வொரு மே மாதம் பதினெட்டாம் தேதியும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி நாங்கள் கொடுத்து கொண்டே தான் இருக்கின்றோம். அது ஒரு நினைவாக. அப்படியாக இந்த முடிந்தது முடிந்ததாக இருக்கட்டுக்குமெண்டா நாங்கள் அந்த ஒரு விடயத்தையும் முடிந்தது முடிந்ததாக இருக்கட்டுக்குமென்ட்டு போகலாம் தானே. ஏன் அதை பற்றி மட்டும் கதைக்கின்றோம்? முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டுக்குமென்று விட்டுட்டு போனா இப்படித்தான் இருக்கும். எல்லா பிரச்சனையும் அப்படி அப்படியே போய்கொண்டிருக்கும், எதுக்குமே தீர்வு கிடைக்காது. ஆகவே இந்த அடுப்படியில வேலை இல்லையான்னு சொல்லி கேட்கறத விட்டுட்டு நீங்க ஏதாவது வேலையை பாருங்க, உருப்படியான வேலையை பாருங்க. பெண்களா இருந்தா கட்டாயம் உங்களுக்கு அடுப்படியில போய் வேலையை செய்யணும், வேற எதுவுமே செய்யக்கூடாது இல்லையா? அப்படி கதைச்சிட்டா உங்களுக்கு உடனே கோபம் வந்துடும். இந்த எல்லா கருத்துக்களையும் விட எனக்கு பார்த்ததும் கோபத்தை வர வைத்த ஒரு கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானேஸ்வரி அண்டன் எனப்படுகின்ற ஒரு ஐடியிலிருந்து வந்தது. நீங்கள் உடுத்தும் உடுப்புடவை தான் இதற்கு காரணம். இந்த ஒரு கருத்துக்கு என்ன பதில் சொல்றதுன்றது எனக்கு தெரியல. ஏனென்றா நீங்க உடுத்தும் உடுப்புடவை தான் காரணம்னா தமிழர்களினுடைய கலாச்சாரமாக சொல்லப்படுறதே பெண்கள் வந்து புடவை உடுத்துவது, ஆண்கள் வேட்டி கட்டுவது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புடவை உடுத்தது தான் இதற்கு காரணம் என்றால் சரி, அந்த ஒன்பது வயது சிறுமி என்ன உடுப்புடவை உடுத்தி கொண்டிருந்தார், என்ன புடவை உடுத்தி கொண்டிருந்தார், இல்லாட்டி என்ன அவளத்துக்கு மோசமான ஆடை அணிந்திருந்தார்? ஆகவே இங்கு அது விடயம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிறதே வேறொரு விடயம். இது அதை பற்றியெல்லாம் கருதாமல் வேற ஏதோ விஷயத்தை கொண்டு வந்து இங்கே கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். உடுப்புடவை தான் காரணம். அப்ப இன்னமும் இப்படியானவர்கள் எங்கள் மத்தியில் இருந்தால் இவர்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் கிடையாது. ஆகவே இனிமேலாவது திருந்துங்கள். இப்படியானவர்களை இனங்கண்டு அவர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட கருத்துக்களுக்கு இனிமேலாவது எல்லாரும் நாங்கள் ஒன்றாக இணைந்து குரல் கொடுக்கின்றோமா, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கின்றோமா என்றதை யோசிப்போம். நீங்களே உங்களினுடைய குறைகளையும் நிறைகளையும் நீங்களே ஆராய்ந்து கொள்ளுங்கள், நீங்களே உங்களை திருப்பி பார்த்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை விட இதுல நான் ஏதாவது தப்பா கதைச்சிருந்தா நீங்க அதை சுட்டி காட்டுங்க, சரியா கதைச்சிருந்தேன்னா அதையுமே நீங்க கீழே சுட்டி காட்டுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.